FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மருத்துவர் ஐயா காந்தராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். சார், இப்போ இந்த கள்ளச்சாராய மரணங்கள் இதுதான் இப்போ டாக் ஆஃப் the டவுனாக இருக்குது. நம்ம நடைமுறையில் நடந்த விஷயத்தை பற்றி நீங்கள் நிறைய பேசியிருப்பீங்க. பட் நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன்னா, இந்த கள்ளச்சாராய கலாச்சாரம் வந்து தமிழ்நாட்டில் எப்போ ஆரம்பிச்சது? பலர் வைக்கிற குற்றச்சாட்டு வந்து எம்ஜிஆர் வரும்போது இந்த கள்ளச்சாராய கலாச்சாரத்துக்கு உள்ளே கொண்டு வந்தார், கள்ளச்சாராய வியாபாரிகள்லாம் அவங்களுக்கு வந்து பணம் கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க. எந்த அளவுக்கு உண்மை?
கள்ளுண்ணாமைன்னு திருக்குறள்ல ஒரு அதிகாரம் இருக்கு.
ம். ம்.
10 குறள் இருக்கு.
ம்.
கள்ளு குடிச்சா போதைப் பொருள் சாப்பிட்டா என்ன ஆகும்?
ம்.
எம்ஜிஆர் எழுதினார திருக்குறளை.
ம்.
சாராயங்கிறது மனுஷன் உருவாகிறதுக்கு கூடவே உண்டான ஒரு விஷயம்.
ம்.
2 தொழில் மனிதனுடைய ஆதிகால தொழில்.
ம்.
ஒன்று வந்து விபச்சாரம், இன்னொன்று வந்து போதைப் பொருள்.
ம்.
இது ரெண்டும் இல்லாத இதே கிடையாது.
ம்.
சில்வர் சாலிஸ்ன்னு ஒரு படம், பைபிளில் வர்ற கதை.
ம். ஓகே.
அந்த மது கிண்ணத்தில் வச்சுக்கிட்டு அதை இது பண்ணி தான் ஜீசஸ் வந்து சிலுவையில் அறையிறதுக்கு காரணமாக இருந்தது சில்வர் சாலிஸ் அப்படின்னாங்க, வெள்ளி மது கோப்பை. கிளியோபாட்ரா தமிழ்நாட்டு முத்துக்களை சாராயத்தில் கலந்து குடித்தாளாம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி.
ம். ம்.
எம்ஜிஆர் இருந்தார் அப்போ ரோமாபுரிக்கு ஆட்சி பண்ணிக்கிட்டு.
ம். ம்.
சாராயங்கிறது, இந்த போதைப் பொருளுங்கிறது காலாகாலமாக உள்ள ஒரு விஷயம்.
ஓகே.
இது இவரால் தான் ஆரம்பிக்கப்படுது, அவரால் தான் ஆரம்பிக்கப்படுதுங்கிறதுல நீங்க சொல்றது ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன்.
ம்.
எம்ஜிஆர் வந்தபோது மதுவிலக்கை ரத்து பண்ணாருன்னு சொன்னாங்க இல்லையா?
ஆமாம்.
அப்ப மதுவிலக்குன்னு ஒண்ணு இருந்தது இல்லை.
ஆமாம்.
அந்த மதுவிலக்கு ஏன் வந்தது? மதுன்னு ஒண்ணு இருந்ததுனால தானே தடை விதிச்சீங்க.
ம். ம். ம்.
அப்ப அது எப்ப அந்த மதுவிலக்கு எப்ப கொண்டு வந்தாங்க? யாரால் கொண்டு வரப்பட்டது?
காமராஜர் ஆட்சி இருந்துச்சு. 71ல மது விலக்கு ரத்து பண்ணாங்க.
பண்ண சொன்னாங்க. மதுவிலக்கு எப்போ வந்தது தெரியுமா உங்களுக்கு? முதல் முதல்ல
காமராஜர் ஆட்சி காலத்துல.
எதனாலும் காமராஜர் சொல்லி அவரை தூக்கி விட்டுருவீங்க. காமராஜர் வந்து மதுவிலக்கு இருந்த போது அவர் ஆட்சிக்கு வந்தார், அவ்வளவுதான்.
ம். ம்.
அதுக்கு மேல ஒன்றும் பண்ணல.
ம்.
மதுவிலக்குங்கிறது 1940கள்லயே இருந்தது.
ம்.
அந்த காலத்துல நல்ல தம்பின்னு ஒரு படம் வந்தது.
ஆமாம்.
கூட நீங்க போட்டு பார்க்கலாம்.
ம்.
அண்ணாவுடைய கதை வசனம், NS Krishnan hero.
ம்.
மதுவிலக்கு பிரச்சாரம் வந்து 15-20 நிமிஷம் நடக்கும்.
ம்.
குடிகெடுத்த குடி ஒழிந்தது, ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்ந்தது, அக்டோபர் 2க்கு மேலே. அவன் பாட்டு இருக்குது.
ம்.
பனைமர பால் பட்ட பிராந்தி, பக்கம் வந்தா எடுக்கிற வாந்தி, மனுஷனாகி போனேன் இப்ப நான் மனுஷனாகி போனேன். அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வருவதற்கு முன்னே என் கண்ணுக்குன்னே இரண்டாளாக தெரிந்தது பெண்ணே.
அப்படின்லாம் NSK பாடுவார் குடியை பற்றி.
ம்.
அதில் ஒரு இந்திர சபையில் இது பண்ணும்போது சோமபானம் அருந்துகிறீர்களே அப்படின்னு.
ம்.
ராமாயண காலத்தில் வந்து ராம வந்து சோமபானம் அருந்துனது வந்து வால்மீகி எழுதியிருக்காரு, கம்பன் எழுதியிருக்காரு.
ம்.
அப்போ குடி இருந்தது.
ம்.
அசுரர்கள்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
அசுரர்கள் இந்த மாதிரி சோமபானங்கள்லாம் குடிச்சிட்டு அவங்க அட்ராசிட்டிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க
அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டது. ஆசுரன், சுறாபானம் குடிக்காதவன் அசுரன், அது தெரியுமா?
ம்.
சுறாபானம் குடிக்கிறவன் தான் தேவர்கள், கடவுள்.
ம். ம்.
குடிச்சா கடவுளுங்கிறது தான் இந்து மதம், குடிக்காதவன் அசுரங்கிறது தான் இந்து மதம்.
ம். ஓகே.
அதனாலதான் அவனுக்கு ஆசுரன், சுறாபானம் குடிக்காதவன்.
ஓகே.
ஸோ புராண காலத்துல இருந்தே இருக்குது.
ம்.
இது வந்து எம்ஜிஆர் காலத்துல தான் திறந்து விட்டாங்கிறதுல அர்த்தம் இல்லை. மூடி இருந்த கடையை திறந்து கலைஞர் 71ல கொண்டாந்தாரு, 71 நாளில் மூடிட்டார்.
ம்.
மூடிட்டத பிறகு 78ல எம்ஜிஆர் திறந்தார், திருப்பி திறந்தார். காரணம் இதே மாதிரி பிரச்சனைகள் ஒன்று வந்தது.
இல்லை, இதில் என்னன்னா இப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டு விமர்சனங்கள். முதல்ல வந்து இந்த 71ல கொண்டு வந்த மதுவிலக்கு நம்ம நீக்கினார்ல, அதுவே விமர்சனப்படுத்த என்னன்னா, நீங்க மதுவிலக்கு நீக்கினால்தான் மது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துச்சு. அதுக்கு முன்னாடி இருந்த காமராஜர் காலத்துல நான் குளோரிஃபை பண்ற மாதிரி காமராஜர் காலத்துல மதுவே எங்க தமிழ்நாட்டுல இல்லை, அரசாங்கமே விற்க வைக்குது அப்படின்ற விஷயம் வருது.
அது தீவிரமாக கொண்டவர் ராஜாஜி, காமராஜர் இல்லை.
ம். ம்.
காமராஜர் காலத்துல மது இருந்தால் அவர் மதுக்கிட்ட போகல, அவ்வளோதான்.
ம்.
காமராஜர் காலத்துல மது கிடைக்கலன்னு யார் சொன்னா உங்களுக்கு?
அப்போ இந்த மாதிரி கள்ள இல்லீகலா கிடைச்சதா இல்லாட்டி
லீகலாக வாங்கணும்னாக்கா பர்மிட் வாங்கிக்கணும்.
ம்.
பர்மிட் வாங்கிட்டீங்கன்னாக்கா கிடைக்கும். இப்போ நான் தான் காமராஜர் காலத்தில் தான் மருத்துவக் கல்லூரியில் படித்தேன்.
ம்.
வாரத்தில் 3 நாள் குடித்தேன்.
ம்.
காமராஜர் காலத்தில் தான் ஈஸியாக கிடைச்சிது, வேலை குறைச்சது,
ம். ம்.
ஏன்னா டேக்ஸ் கிடையாது, சீப்பு.
ம். ம்.
பத்தாவதுறையாக சொல்கிறேன், கல்யாணி பீர் 10 பிராந்தி விஸ்கி குடிச்சதுக்கு ஈக்குவலாக இருக்கும் கல்யாணி பீர்.
ம்.
பீர் தான் அது, கல்கத்தாவிலேருந்து வரும்.
ம். ம்.
13 ரூபாய் ஒரு பாட்டில்.
ம்.
மது விளக்கறதை எடுத்தீங்க, கடையை திறந்தீங்க, 130 ரூபா. குடிச்சிக்கிட்டு இருந்த நானும் விட்டுட்டேன், கட்டுப்படி ஆகல.
ம்.
மது விளக்கு இருந்தபோது எனக்கு சீப்பாக இருந்தது.
ம்.
நினச்சா வாங்கிக்கலாம், நினச்சா கிடைக்கும்.
ம்.
சொன்னோம்னா போலீஸ் ஸ்டேஷனில் வந்துடும்.
ம்.
எங்கள் ஹாஸ்டலில் வாரத்தில் 3 நாள் குடிப்போம்.
இப்போ 71ல கலைஞர் மதுவிலக்கு வந்து
திறந்த போது அஃபிஷியலாக திறந்தார், அவ்வளோ.
அபிஷியலா
வேற ஒன்று கடையை திறக்கல, சாராயம் இருந்துக்கிட்டார்.
எம்ஜிஆர் 74 மதுவிலக்கை மறுபடியும் அகற்றிய போது பலர் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, அதிமுகவினர் கட்சிக்காரங்க நிறைய பேர் மது கள்ளச்சாராயம் பிசினஸ் பண்றதாகட்டும், சரி மது தொழிற்சாலை நடத்திட்டு இருந்தாங்க. அதனால தான் எம்ஜிஆருக்கு வந்து இது நீக்க வேண்டியதாக போச்சு அப்படின்னு விமர்சனம் இருக்கிறாங்க. இது விமர்சனம் ஜெயலலிதா மேல கூட பிற்காலத்தில் வைக்கப்பட்டது. இது எந்த அளவுக்கு உண்மை நினைக்கிறீங்க?
அது அந்த காலத்துலலாம் சாராயம் காய்ச்சறம் என்ன ட்ரெஸ்ஸில் இருப்பான் தெரியுமா?
கதர் வேட்டி கதர் சட்டை தான் இருப்பான்.
ஆமா.
காங்கிரஸ்காரன்னு நினைப்போம்.
ம்.
அவன் ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா சாராயம் காய்ச்சல்.
இந்த சமீபத்தில் வந்த திரைப்படத்தோடு காட்டாங்க, எம்ஜிஆர் வந்த பிறகு தான் சாராயம் நிறைய பேர் சாராயம் பிஸ்னஸ் அங்கே நிறைய
அதாவது இதெல்லாம் வந்து காங்கிரஸ்காரர்களுடைய இந்த 3% காரர்கள்லாம் காங்கிரஸ்காரர்களாக இருந்தாங்க.
ம்.
அவங்க திராவிட இயக்கத்து மேலே அந்த பழியை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. உங்களுக்கு ஒரு சின்ன இதை மாத்திரம் சொல்கிறேன்.
ம். ம்.
ஜெயலலிதா வீட்டை விட்டு போயஸ் கார்டன்ல இருந்து சசிகலா வெளியே துரத்திட்டாங்க.
ம். ம்.
சோவனுடைய ஆலோசனை பிரகாரம் தான்.
ம்.
சோ அந்த வீட்டுக்குள்ளார குடியேறிட்டார்.
ம்.
சோவும் அவருடைய மகனும். அவங்க போய் முதல்ல எந்த ஆஃபீஸில் உட்காந்தாங்க தெரியுமில்ல? அவங்களுடைய சாராய கம்பெனியான மைடாஸ் கம்பெனியில் தான் போய் உட்காந்தாங்க. அதனுடைய சிஇஓ தான் வந்து சோ உட்காந்தார்.
சோ உட்காந்து.
சாராய வியாபாரம். சோவோட அப்பா யார் தெரியுமா? சீனிவாச ஐயர்னு பேர்.
ம்.
அவருடைய ஒரிஜினல் ஒர்க் என்ன தெரியுமா? சாராயம் காய்ச்சினார் ராமசாமி உடையாரு.
ம்.
அந்த ஓரியன் கெமிக்கல்ஸ் அந்த சாராய கம்பெனிக்கு அவர் தான் சீஃப் அட்வைசர், சோவோட அப்பா.
ம்.
இவங்க தான் சாராயம் காய்ச்சினவங்க.
ம்.
எம்ஜிஆர் மேல பிள்ளை சொல்றது இல்லை, இவங்கெல்லாம் மறைச்சிக்கிட்டாங்க தன்னை. அதில் போய் உக்காந்தப்போ தான் நான் ஒரு இதை வெளியே வந்தது. அது வரலும் துக்ளக்கு எடுத்தீங்கன்னா சாராயம் குடிக்க வைத்தார், இவன் குடிக்க வைத்தான், அவன் குடிக்க வைத்தான், எம்ஜிஆர் குடிக்க வைத்தார்னு. நீ என்ன வியாபாரம் பண்ண? உங்க அப்பனை நீ என்ன வியாபாரம் பண்ண சொல்ல மாட்டீங்களா?
ம்.
உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது.
ம்.
ஏன்னா அதில் அவங்க அவ்வளோ சாமர்த்தியம் பண்றா யோகித்தனத்தெல்லாம் பண்ணிவிட்டு அடுத்தவங்க மேலே பழி போட்டு போகிறதெல்லாம் அவங்களுக்கு அடிச்சுக்கிறதுக்காக கிடையாது. ராமசாமி உடையாருக்கு தான் எம்ஜிஆருக்கு அவருக்கு ராமசாமி உடையார் வந்து சாராயம் காய்ச்சறதுக்கு பர்மிஷன் வாங்கி கொடுத்ததுல முக்கிய காரணம் வந்து சோவோட அப்பா சீனிவாசன்.
ம். ம்.
தமிழ்நாடு முழுக்க அவங்க சாராயம் வியாபாரம் பண்ணாங்க.
ம்.
அதுக்கு காரணம், அதுக்கு அட்வைசரு, ஆலோசகர், அதனுடைய மெயின் பாகஸ்தர் இருந்தவர் வந்து சோவோட அப்பா சீனிவாசன்.
இல்லை இல்லை சார், இப்போ எம்ஜிஆர்னாலே எல்லாருமே வந்து அவர் வந்து எந்த ஒரு கெட்ட பழக்கம் அவர்கிட்ட இருக்காது, ஒரு எந்த ஒரு டிசிப்ளினான லைஃப் லீட் பண்ணார் இந்த மது பழக்கத்தை பொறுத்தவரையும். அப்படி இருக்கும்போது அந்த கட்சிக்காரங்களும் சரி மக்களும் சரி, நீங்கள் மது குடிக்க கூடாதுன்றதுக்காக இதை என்கரேஜ் பண்ணார். அவர் திரைப்படங்கள்ல கூட மது கொடுக்குறது.
அவர் குடிக்கிற மாதிரி நடிச்சது கூட கிடையாது.
ஆமா.
ஒரே ஒரு பாட்டில் தான் வருவார், அத்தை மகள் ரத்தினத்தை அத்தான் மறந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கும்.
ம்.
அது பணக்கார பிள்ளைய பணக்கார குடும்பம், அது அந்த படத்தில் வரும்.
ம்.
குடிச்ச மாதிரி நடிப்பார்.
ம்.
கடைசியில் சொல்லுவார், இது மாதிரி நான் நடித்தது கூட கிடையாது. ஒளி விளக்கு படத்தில் வரும், நீதான் ஒரு மிருகம் அப்படின்னு. அந்த அந்த பாட்டில் தான் குடிச்ச மாதிரி நடித்தார். குடிக்கிற மாதிரி அவர் நடித்ததே இல்லை. அவருடைய படங்களில் குடிகார சீன்ஸே வராது.
ஆமா, அப்படி இருந்தவர் வந்து ஆட்சிக்கார
ஆட்சியில் ஒன்றும் நடக்காதுங்க.
ம்.
இப்போ டாஸ்மாக் எதனால திறந்தாங்க? கட்சி வேறுபாடு இல்லாமல் சாராயம் விற்கிற அத்தனை பேரும் ஒன்றா சேர்ந்தான்.
ம்.
இப்போ 100 ரூபாய்க்கு அந்த கடை போகும்னாக்கா 10 ரூபாய்க்கு ஏலம் எடுத்தான்.
ம்.
அரசாங்கத்துக்கு வருமானமே வரல. எல்லாத்தையும் வந்து சீப் வரையில் எடுத்துட்டு இவனுங்க கொள்ளடிச்சானுங்க. அதனாலதான் அந்த அம்மா வந்து டாஸ்மாக திறந்துச்சு. திறந்துட்டு அரசாங்கமே நடத்துனுச்சு. அத்தனை பேர் அடிபட்டான். அதுல கட்சி வேறுபாடு இல்லையே. திமுக இருந்தா, காங்கிரஸ் இருந்தா, எல்லாம் இருந்தான். அப்ப பாஜகங்கிற கட்சி இல்லை, புதுசா வந்த கட்சி. இந்தியா இல்லை, ஆசியாவினுடைய மிகப்பெரிய சாராய ஆலை எங்க இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அது இந்தியாவில தான் இருக்கு. எங்க இருக்கு தெரியுமா?
குஜராத்,
உத்தரப்பிரதேசம்.
ஓகே.
யோகி ஆதித்யநாத் தலைமையில் இருக்கும் உத்தரப்பிரதேசத்தில் மோகன் மீக்கின் ப்ரூவரி தான் ஆசியாவினுடைய மிகப்பெரிய சாராய ஆலை. அதை நடத்துறது பாஜக கட்சி. 67, 70, 71ஆம் வருஷம் இந்திரா காந்தி வந்து இந்தியா முழுக்க மது விலக்கை ரத்து பண்ணாங்க. ரத்து பண்ணும்போது கலைஞர் பண்ணாம நின்னார், பண்ணக்கூடாதுன்னு நின்னார். 68லயே பண்ணிட்டாங்க அந்த அம்மா. பண்ணிட்ட போது அண்ணா உயிரோடு இருக்கிறவங்களும் அது முடியாதுட்டார். முடியாதுன்னும் போது அதனால அப்படியே இருந்துட்டாங்க. பார்த்தா பாண்டிச்சேரியில் குடிக்கலாம். விழுப்புரத்துலேருந்து 10வது மைல் பாண்டிச்சேரி, கடலூர்லேருந்து 15வது மைல் பாண்டிச்சேரி, கள்ளக்குறிச்சியிலேருந்து 10வது மைல் பாண்டிச்சேரி. எல்லாரும் அங்கேருந்து போய் பாண்டிச்சேரியில் குடிச்சிட்டு வந்துடுவோம். திருத்தணி 20வது மைல் திருப்பதி தடா குடிக்கலாம். கோயம்புத்தூர் 50வது மைல் பாலக்காடு குடிக்கலாம். திருநெல்வேலி 10வது மைல் திருவனந்தபுரம் குடிக்கலாம். சுத்தி குடிக்கலாம். நான் தேக்கடியில் இருந்தேன். இந்த 10வது துறையா சொல்றேன். தேக்கடியில் இருந்தேன். தேக்கடியில் வந்து இந்த பக்கம் தமிழ்நாடு, இந்த பக்கம் கேரளா, ரெண்டுக்கு மத்தியில் ஒரு 10 அடி இடைவெளி, 20 அடி இடைவெளி. இந்த கெஸ்ட் ஹவுஸ் இந்த பக்கம் இருக்குதுன்னா 20வது ஒரு காம்பவுண்ட் இருக்குது, அந்த காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் கேரளா. இங்கே நான் குடிக்கக்கூடாது தேக்கடியில். அந்த காம்பவுண்டு தாண்டி அந்த பக்கம் போனால் குடிச்சிட்டு குடிக்கலாம். அந்த இவன் பார் டெண்டர் சொல்லுவான், குடிச்சு விட்டு மயக்கம் கேட்க அடிக்கிறதா உழுவதா இருந்தால் இங்கே விழுந்துரு, ஏன்னா அங்கே போய் விழுந்தீங்கன்னா அந்த போலீஸ் பிடிச்சிருவாங்க. இங்கே விழுந்தாக்கா கேரளாவில் குடிக்கலாம். ஆனால் நீ விழும்போது ஜாக்கிரதையாக விழுவணும். பாதி உடம்பு தமிழ்நாட்டிலையும் பாதி உடம்பு இங்கே விழுந்துட்டீங்கன்னா எந்த பாதி கைது பண்ணுவான் போலீஸ்? அதெல்லாம் யோசனை பண்ணுவாங்க. அது மாதிரி சுற்றி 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 எல்லா இடத்துலையும் கல்லு கடை திறந்துவிட்டு தமிழ்நாட்டில் மாத்திரம் நீங்களாம் உத்தரவு கொடுத்துட்றீங்களா? குடிக்காம இருந்தீங்களா?
சரி, இப்போ எம்ஜிஆர் ஆட்சிக்கு பிறகு 91, 96 ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய விமர்சனம் ஆனது இந்த லிக்கர் பாலிசி தான். அவங்க குறிப்பாக சசிகலா குடும்பம் வந்து இந்த சாராய ஆலை நிறைய நடத்திட்டு இருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டு நிறைய வந்துச்சு. இப்போ நீங்களே கூட சொன்னீங்க இந்த விடாஸ்லாம் அவங்க நடத்திட்டு இருந்தாங்க. உண்மையில வந்து இந்த சாராய பிசினஸ் ஜெயலலிதா ஊக்குவிச்சாங்க இல்லை சசிகலா குடும்பம் வந்து ஊக்குவிச்சாங்க?
சசிகலா குடும்பம் யாருக்காக அவ்வளோ வச்சாங்க?
ஜெயலலிதா.
அப்புறம் அது வேணாம்னு அந்த மாதிரி சொல்லாம இல்லை, சில அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அதில் வந்து சரக்கெல்லாம் யார் குடிச்சாங்கிறத கேட்கணும் இல்லை.
ம்.
இதெல்லாம் வந்து சும்மா ஒரு கட்சி மேலே வந்து பழி போட்டு போகிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை.
ம்.
இப்போ இவ்வளோ கேள்வி கேட்குறீங்களா, ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம்.
அன்புமணி வந்து குடிக்கிறது வந்து நான் முதலமைச்சரான முதல் கையெழுத்து டாஸ்மாக முடிவேன்னாரு.
ம்.
மகாபலிபுரத்தில் ஒரு கூட்டம் நடத்தினாங்க.
ஆமா.
குடிச்சுப்புட்டு பஸ்ஸு மேல எல்லாம் கல்லெடுத்து அடிச்சாங்க பாமக.
ம்.
பஸ்ஸு மேலே கல்லெடுத்து அடிச்சிருந்தா கூட அர்த்தம் இருக்குது.
ம்.
ட்ரெயின் மேல எல்லாம் கல்லெடுத்து அடிச்சாங்க குடி போதையில்.
ஆமா, அந்த போராட்டம் பண்றதுக்கு.
போராட்டம். அப்போ அன்புமணி என்ன ஆக்ஷன் எடுத்துட்டாரு? இவ்வளோ பேசுறாரு சாராயத்தை ஒழிப்பேன்னு. என் கட்சியில் குடிப்பவர்களுக்கு இடமில்லைன்னு சொல்லிட்டு கட்சியில் இருக்க குடிகாரன் அத்தனை பற்றி டிஸ்மிஸ் பண்ணலாம் இல்லை?
ம்.
ஏன் பண்ண?
சார் இப்போ வந்து
இதுக்கு சொல்லுங்க. ஒரு இவ்வளவு தூரமா திமுகவை சேர்ந்தவங்க மேல எல்லாம் வரிசையா பழி சொல்லிக்கிட்டு வந்தீங்க.
இல்ல அவர் வந்து
திமுக அல்லாதவர்களை பத்தி கேட்ட உடனே சார் அப்புறம் அந்த பையன் ஏன் போறீங்க, எதுக்காக ஒதுங்குறீங்க?
இல்ல அன்புமணி அவர்கள் ஏன் பண்ணிருக்க மாட்டாருன்னா, அந்த கட்சி கம்பல்ஷன் இருக்கும். அவர் வந்து கட்சிக்காரங்க.
எல்லாத்துக்கும் அதே தாங்க. ஜெயலலிதாக்கும் அதே தான், எம்ஜிஆருக்கு அதே தான், கலைஞருக்கு அதே தான், காமராஜருக்கு அதே தான், இவர் ராஜாஜிக்கு அதே தான். யாரு எந்த காலத்துல குடி கிடைக்கல?
ம்.
எந்த காலத்துல குடி கிடைக்கல?
ம்.
குடி இருந்ததுனால தான் மது விலக்குங்கிற சட்டத்தை கொண்டு வந்தீங்க.
ம்.
அதுக்கு மது விலக்கு கொண்டு வந்தீங்கன்னா குடி நின்று போச்சா?
அப்புறம் இல்லீகலான உற்பத்தி.
பர்மிட் வாங்கிட்டு குடிக்கலாம், அவ்வளோதான்.
ம்.
பணக்காரர் மாத்திரம் குடிக்கிறது, மலையாளிகள்லாம் பர்மிட் இல்லாமல் தாராளமாக. நான் தான் சொல்றேனுங்களா, கல்லூரியில் நான் படித்த போது காமராஜர் இடத்துல தான் நான் படித்தேன்.
ம்.
வாரத்தில் 3 நாள் அங்கே தண்ணி அடிச்சோம்.
அப்போ இந்த மாதிரி சாராயம் குடிச்சா டெத்தில் நடந்திருக்கா?
நிறைய நடந்து, நிறைய நடந்து.
ம்.
குடிச்சுப்பிட்டு செத்து போயிட்டாண்டா, குடிச்சுப்பிட்டு செத்து போயிட்டாண்டா, நிறைய கேஸ் சொல்றேன்.
அது விஷ சாராயம்.
விஷசாராயம் இல்லை, ஓவரா குடிச்சிட்டு செத்து போன நேரம்.
ம்.
விஷசாராயங்கிறது தேவை.
ம்.
நிறைய குடிச்சிட்டு லிவர் ஃபெயிலியர் செத்து எவ்வளோ பேர் இருக்காங்க.
ம்.
எங்களுடைய இதுலேயே வந்து நாங்கள் படிக்கும் போதே வந்து அவனுடைய ஹேபிட்ல வந்து are you smoker, are you drinker அப்படின்னு கேட்போம்.
ம்.
லிவர் ஃபெயிலியர்னா அவன் எங்கே குடிக்கிறவன்றது தான் கணக்கு, அவ்வளோதான். அது இல்லைன்னா தான் அடுத்த பாயிண்ட்டுக்கு போகும்.
சார் இப்போ தமிழ்நாட்டு அரசியல் தேர்தல் வரும்போதெல்லாம் பூர்ண மது விலக்கு கோரிக்கையை வைத்து ஒரு டிமாண்ட் வந்துட்டே இருக்கு. பூர்ண மது விலக்குன்றது ப்ராக்டிக்கலி சாத்தியமா?
நீங்கள் தான் சொல்லணும்.
என்னை பொறுத்தவரை சாத்தியம் கிடையாது. ஏன்னா
முடியாதுங்க, முடியவே முடியாது. டாஸ்மாகிலேயே சாராயம் விற்றுருந்தாக்க இந்த கள்ளச்சாராய சாவு இவ்வளோ வந்துருக்காது.
ம்.
அங்கேயே அவன் சாராயம் குடிச்சிருப்பான், விலை குறைச்சலாக இருக்குது குடிச்சிருப்பான்.
ம்.
என்ன மாதிரி உங்க மாதிரி சமூக சேவகர்கள் சாராயம் குடிக்க வைத்து விட்டார்கள், சாராயம் குடிக்க வைத்து விட்டார்கள். நான் கத்துனேன், சரி சாராயத்தை மூடிவிட்டாங்க. அதுக்கு அவுட்கம் தான் இப்போ 100 பேர் செத்தாங்க. இவன் ஏங்க குடிச்சான்? அங்கே திமுக காரன் போய் சொன்னா நான் போய் குடிச்சிட்டு வான்னு சொன்னானா? ஏன் குடிச்சான்?
ம். ஏன் குடிச்சா சீப்பா கிடைக்குது.
சீப்பாக கிடைக்கிறதுங்கிறதுக்காக குடிச்சிடுவானா? சீப்பாக கிடைச்சங்கிறதுக்காக விஷம் வச்சு கூட தான் சீப்பாக கிடைக்குது, குடிச்சிடுவானா? ஏன் குடிச்சான்?
ம்.
குடிக்கணுங்கிற எண்ணம் அடிப்படையில் இருக்குது.
ம்.
போதைப் பொருள்களை உபயோகப்படுத்துங்கிறது நம்ம மனுஷ இனத்துக்கு அடிப்படையிலே இருக்கு. ரெண்டு தொழில் தாங்க ஆதிகாலத்து தொழில், ஒன்று விபச்சாரம், இன்னொன்று வந்து போதை குடிக்கிறது.
சார், நீங்க வந்து
கிளியோபாட்ராவை பத்தி சொல்றாங்க. கிளியோபாட்ரா மதுக்கோப்பையில வந்து தூத்துக்குடியில விளைந்த முத்துக்களை போட்டு கலக்கி குடித்தாளாம்பாங்க. யாதவ இனம் அழிஞ்சது எப்படி அழிஞ்சது தெரியுமில்ல? மகாபாரத இது பிரகாரம்
வெள்ளம் வந்துச்சுன்னு சொன்னாங்க,
வெள்ளத்துல அவங்க எப்படி முழுகுனாங்க?
குடிபோதையில இருந்தது.
துரியோதனை வந்து நிராயுத பாணியா உளுந்து கிடக்குறான்.
ம்.
கிருஷ்ணன் பக்கத்துல நிக்கிறான். துரியோதனை கையில கதாயத்தை வச்சுக்கிட்டு நிக்கிறான்.
ம்.
பீமன் அடிடாங்கிறான்.
ம்.
பீமன் சொல்றான், நிராயுத பாணியா இருக்கணும்னு அடிக்க கூடாதுங்கிறான்.
ம்.
நீ இப்ப அடிக்கலைன்னா அவன் சாக மாட்டான், அவன் சாகாவரம் பெற்றவன், ஜாக்கிரதை. எங்க அடிக்க சொல்றான்னா உயிர் நிலையில் அடிக்க சொல்றான்.
ம்.
அந்த இடத்துல அடிக்க மாட்டேங்கிறான் பீமன். தவறு, யுத்த தர்மம், இந்த இடத்துல தர்மத்தை பத்தி நான் நடக்காதுன்னு சொல்லிட்டு அடிக்கிறான்.
ம்.
அப்படிதான் துரியோதனன் சாகுறான்.
ம்.
காந்தாரி வர்றா, ஒழுங்கா சகோதர பாசத்தோட இருந்த எங்களுடைய பாண்டவ இனத்தையும் கௌரவ இனத்துக்கும் என்னைக்கு கிருஷ்ணா நீ வந்தியோ உன்னுடைய சூது அயோக்கியத்தனத்தினாலதான் ரெண்டு அண்ணன் தம்பிகளை பிரிஞ்சு இன்னைக்கு இனத்தையே அழிச்ச, எங்க இனத்தையே அழிச்ச. அதே மாதிரி எப்படி துரியோதனன் நிராயுத பாணியா இருந்த போது அவனை வந்து தவறான வழியை காட்டி அவனை கொண்டியோ அதே மாதிரி உன்னுடைய மரணம் நடக்கும். எப்படி எங்க இனத்தையே அழிச்சியோ அதே மாதிரி காரண காரியம் இல்லாமல் உன்னுடைய யாதவ இனம் அழியும் அப்படின்னு சாபம் கொடுக்குறான்.
ம்.
அபிமன்யு மகனுக்கு தான் அவன் அந்த கதையை சொல்லிட்டு இருக்கிறான்.
ம்.
கடவுள் அவதாரம் சொல்ற கிருஷ்ணனுக்கே இப்படி ஒரு சாபமான, அவன் மனுஷனா பிறந்தனால அந்த சாபத்தை அவன் அனுபவிச்சு தான் ஆகணும். அப்ப என்ன ஆகுதுங்கிறாங்க, யாதவர்கள் ஃபுல்லா குடிச்சுப்புட்டு அங்க இருந்த நாணல் தண்டுகளை எல்லாம் எடுத்து பிடுங்கி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு அத்தனை பேரும் அழிஞ்சு போறாங்க.
ம்.
அப்போ வந்து துவாரகையில கடல் வந்து அவங்கள அப்படியே இது பண்ணி துவாரகை கடலுக்குள்ளார முழுகிடுது. காந்தாரி கொடுத்த சாபம் பலிக்குது. குடிபோதையில ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு செத்து போறாங்க.
ம்.
இந்த சோகம் தாங்காம கிருஷ்ணன் ஒரு புல்வெளியில போய் அப்படியே படுத்துறான்.
ம்.
சோகத்துல உச்சத்துல படுத்துறான். புல்லுக்கு மேல இவனுடைய கால் கட்டவரல் தெரியுது.
ம்.
மானோட காதுன்னு நினைச்சுக்கிட்டு ஒரு வேடம் அம்பு அடிக்கிறான். அந்த கட்டவரல் குத்துது, கிருஷ்ணன் செத்து போயிடுவான்.
ம்.
எப்படி நிராயுத பாணியா இருந்த துரியோதன பீமன் கொண்டானோ அதே சாவு கிருஷ்ணனுக்கு. இதுல சொல்ல வர்றது என்னன்னா, யாதவ எண்ணம் அழிஞ்சதுக்கு காரணம் குடி போதையில ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டது. இந்த குடியை நீங்க எப்படி ஒழிக்க போறீங்க? கிருஷ்ணனால் ஆதரிக்கப்பட்ட குடி. ராமரும் சீதையும் வந்து சோமபானம் குடிச்சாங்கிறது கம்பம் எழுதுறான். குடிக்காதவனை அசுரங்கிற, குடிச்சவனை கடவுளுங்கிற.
சார், நீங்க வந்து 50 இயர்ஸ் டாக்டரா இருக்கும்போது குடிப்பவர்கள் எண்ணிக்கை தமிழ்நாட்டில் அதிகரிச்சிருக்கு இப்படி சமீப ஒரு குற்றச்சாட்டு அது.
ஓப்பனா வர மாட்டாங்க, அவ்வளவுதான்.
ம்.
குடிக்காத அவன் இருந்தான். ஒரு பெரிய பார்ட்டி நடந்ததுன்னா அதில் குடிக்கிறதுக்கு பர்மிஷன் வாங்கி குடிச்சாங்க.
ம்.
யார் குடிக்கல?
ம்.
அஃபிஷியலாக குடிக்கல, அன்அஃபிஷியலாக எவ்வளோ பேர் குடிச்சாங்க?
ம்.
குஜராத்துக்கு போங்க சார், மது விலக்கு, பரிபூர்ண மது விலக்குங்க.
ம். ம்.
பெஸ்ட்டு சரக்கு அங்கே தான் கிடைக்கும்.
ம்.
குஜராத் மாநிலத்துக்குள்ளார நுழையிறோங்கிறதே நமக்கு எப்படி நவஜீவன் எக்ஸ்பிரஸ்ல ஏறிப்பாங்க காலைல 10 மணிக்கு கிளம்ப, அது நான் குஜராத்துக்குள்ளார போயிட்டு வாங்கிறது எப்படி தெரியும்னாக்கா, கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளாரே பீரு விஸ்கி எல்லாம் கொண்டு வந்து விற்பாங்க. அது ஒன்று டீ காஃபி தான் வரும். குஜராத்துக்குள்ளார நுழைஞ்ச பிறகு தான் பீரு விஸ்கி எல்லாம் வரும். ரயில்வே ஸ்டேஷனில் கிடைக்கும். ஒரு சவுத் இந்தியன் ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு போகிறேன் அகமதாபாத்தில், சார் விஸ்கி பிராந்தியெல்லாம் இருக்குது வேணுமா?
ம். ம்.
பிராமணால் கஃபே அங்கே கிடைக்குது. சீப்பஸ்ட் விஸ்கி லிக்கர் வேணும்னாக்கா குஜராத் தான். ஏன்னா டேக்ஸ் கிடையாது.
சரி சார், இப்போ அந்த இறுதியாக அந்த கள்ள சாராயம் இப்போ இந்த இப்போ சர்க்குலேஷனை வந்து கண்ட்ரோல் பண்ண கவர்மெண்ட் என்ன தான் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஒன்றும் பண்ண முடியாது, இது நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஒரு சட்டங்கள்
குறைக்கலாம், குறைக்கலாம். இதுக்கு நான் சொன்ன ஒரே வழி இதுக்கு முன்னாடி தான் அதான் சொன்னேன். சிகரெட்டை நாங்கள் எப்படி குறைச்சோம் தெரியுமா? அவங்க வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு நமக்கு சொன்னோம், உங்கள் அப்பா சிகரெட் குடிச்சாருன்னா சீக்கிரம் கேன்சர் வந்து செத்து போயிடுவார், சிகரெட் குடித்தா தடு அப்படின்னு சொல்லி பசங்களுக்கு ஸ்கூலில் சொல்லி கொடுத்தோம். அது ஒரு சோஷியல் ஒர்க்காக இது பண்ணி பண்ணோம், அது ஒரு ஸ்கீமாகவே பண்ணோம். அதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, ஒவ்வொரு குழந்தையும் சிகரெட் குடிக்கும்போது அப்பா சிகரெட் குடிச்சேன்னு நீ செத்து போயிடுங்கிறாங்கன்னு சொல்லும் போது ஒரு நாள் பார்க்குறேன், ரெண்டு நாள் பார்க்குறேன், தினம் அந்த குழந்தை சொல்லும்போது அவனுக்கு ஒரு பயம் வந்து விட்டான். அதனால தான் இன்றைக்கி வந்து சிகரெட் கணிசமாக குறைஞ்சதுக்கு காரணம் அதுதான். அது மாதிரி உங்கள் குழந்தைகளை நீங்கள் இது பண்ணுங்க, பள்ளிக்கூடத்தில் சொல்லுங்க, உங்கள் அப்பா குடிச்சாக்கா உங்கள் அப்பா வந்து அநியாயமாக செத்து போவார், செத்து போனால் உங்கள் குடும்பம் அதனால் குடிக்கிறதுக்கு கூட அதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சிகரெட் வந்து வீட்டில் குடிப்பாங்க, கண்ணு சாராயம் குடிக்கிறது கடைக்கு போவாங்க. அதனால குழந்தைங்களுக்கு தெரியும். ஆனால் அதை குடிச்சிட்டு வரும்போது குழந்தைங்க சொல்லலாம், அப்பா இப்படி வந்தீங்கன்னா நீ செத்து போயிட்டேன்னா எங்கதி என்ன ஆகும்னு ஒரு தடவை ரெண்டு தடவை சொன்னால் விடுறதுக்கான வாய்ப்புகள் குறைக்கலாம், நிறுத்த முடியாது.
சரி சார், இவ்வளோ தூரம் இணைஞ்சு எங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல ரொம்ப நன்றி sir. Thank you sir, thanks for time.